Dear children, welcome to our channel Grammar in Hands. இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு அறிவியல் பாடம் 7 அணுக்களும் மூலக்கூறுகளும் பாடத்துக்குரிய புக் பேக் கொஸ்டின்ஸில் விரிவான விடைகளுக்குரிய விடைகளை பார்க்கலாம். உங்களுடைய ஃபர்ஸ்ட் கணக்கு விரிவான விடையில 0.18 கிராம் நீர்த்துளியில் உள்ள நீர் மூலக்கூறுகளின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்க. இப்போ இதில் நீங்கள் ஃபார்முலாஸ் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணுற மாதிரி வரும். நீர் மூலக்கூறுகளின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்கன்னு சொல்லும் பொழுது மூலக்கூறுகளினுடைய எண்ணிக்கைக்கு என்ன ஃபார்முலா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சிட்டோம்னு சொல்லி சொன்னோம்னா ஈஸியாக புரியும். இப்போ மூலக்கூறுகளின் எண்ணிக்கைக்கு என்ன ஃபார்முலா சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, மூலக்கூறுகளின் எண்ணிக்கை ஈக்குவல் டு நிறை இன்ட்டு அவகேட்ரா எண் பை மூலக்கூறு நிறை. அப்போ நிறைனா கொடுக்கப்பட்ட நிறை 0.18 கொடுத்துட்டாங்க. அவகேட்ரா எண் அப்படிங்கிறது வந்து 6.023 இன்ட்டு 10⁻²³. இது வந்து ஒரு ஃபிக்ஸட்டான ஒரு மதிப்பு. அப்போ இதுவும் தெரியும், இதுவும் தெரியும். அப்போ மூலக்கூறு நிறை தெரியணும். மூலக்கூறு நிறைனா நம்ம எதுக்கு கால்குலேட் பண்ண போகிறோம்? வாட்டர், நீருக்கு கால்குலேட் பண்ண போகிறோம். அப்போ நீரினுடைய மூலக்கூறு நிறை தெரியணும். அப்போ நான் வந்து அந்த வாய்ப்பாடு, அந்த கணக்குக்குரிய வாய்ப்பாடை சூத்திர ஃபார்முலாவை தெரிஞ்சுக்கிட்டு என்ன கொடுத்துருக்காக, என்ன தேவைப்படுதுன்னு ஃபைனல் பண்ணிவிட்டு அப்போ நீங்கள் கணக்கு போகலாம். அப்போ மூலக்கூறு நிறை வேணும். அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா வந்து நீரினுடைய மூலக்கூறு நிறைய கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ நீரின் மூலக்கூறு நிறைக்கு வந்து என்ன ஃபார்ம், நீர்னு சொல்லும்பொழுது H2O, அதாவது 2 ஹைட்ரஜன் அணுக்களும் ஒரு ஆக்சிஜன் அணுக்களும் சேர்ந்தது தான் என்னது நீர். அப்போ H2Oனா 2 ஹைட்ரஜன் இருக்குது. அப்போ 2 இன்ட்டு ஹைட்ரஜனுடைய அணு நிறை, வெறும் ஹெச்னா அது அணு. அப்போ இப்போ H2ங்கிறது நம்ம எப்படி எழுதலாம்? 2Hன்னு எழுத போகிறோம். அப்போ 2 இன்ட்டு ஹைட்ரஜனினுடைய அணு நிறை ப்ளஸ் 1 இன்ட்டு ஆக்சிஜனின் அணு நிறை. அப்போ 2 இன்ட்டு ஹைட்ரஜனுடைய அணு நிறை வந்து 1 ப்ளஸ் 1 இன்ட்டு ஆக்சிஜனுடைய அணு நிறை வந்து 16. சில இதுகளுக்கு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஹைட்ரஜனுக்கு 1, ஆக்சிஜனுக்கு 16, நைட்ரஜனுக்கு 14, இந்த மாதிரி சில தனிமங்களினுடைய அணு நிறை மூலக்கூறு நிறைய நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா கணக்கு போட ஈஸியாக இருக்கும். இப்போ 2 இன்ட்டு 1 2, 16 இன்ட்டு 1 16, 2 16 கூட்டினா 18. அப்போ நம்மளுக்கு ஃபார்முலா எழுதலாம். மூலக்கூறுகளின் எண்ணிக்கை ஈக்குவல் டு நிறை இன்ட்டு அவகேட்ரா எண் பை மூலக்கூறு நிறை. அப்போ நிறைனா வந்து கொடுக்கப்பட்ட நிறை வந்து 0.18 கிராம் கொடுத்துட்டாங்க. அதை எழுதிட்டேன் நான். பெருக்கலுக்கு பெருக்கல் அவகேட்ரா எனக்கு போல் 6.023 into 10 to the power 23 by தனிமை வாட்டர், அதாவது நீரினுடைய மூலக்கூறு நிறை 18 கண்டுபிடிச்சிக்கிறோம். இதை சுருக்கும் போது எப்படி சுருக்கலாம்னா, ஒரு 18 18, இங்கே ஜீரோவில் அடங்காததுக்கு 0 போட்டு புள்ளி வச்சுட்டு இந்த 1 அடங்காததுக்கு ஒரு 0 போட்டு அப்போ 18ல் ஒரு 18 18. அப்போ நம்ம வந்து 0.01ஐயும் 6 பாயிண்ட் சம்திங்கையுமே பெருக்க போகிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த 0.01 பெருக்கி வந்த வழியில் 2 நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ இங்கே ஆல்ரெடி ஒரு நம்பர் இருக்கா, இன்னொரு நம்பருக்கு போல் என்ன பண்ணிக்கிறோம், 0 சேர்த்து. அதை நம்ம ஈஸியான முறையில் சொல்கிறேன். ஒன்றால் பெருக்குனா அதே இதே வரும். அப்போ 6.023 into 10 to the power 23 எழுதிக்குவோம். இங்கே புள்ளிக்கு அடுத்து 2 நம்பருக்கு அடுத்து புள்ளி இருக்கிறதுனால 2 நம்பர் வரணும். அப்போ 6 பாயிண்ட்டுக்கு முன்னாடி போடும்போது இங்கே இருக்கிற புள்ளி என்ன ஆகும், 1 வந்து இன்னொன்று வந்து என்ன ஆயிடுது 0.06 2 06023 into 10 to the power 23ன்னு சொல்லி ஆன்சர் வரும். இந்த இடத்துல என்ன மட்டும் பார்க்குறீங்க, ரெண்டு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். இங்கே ஆல்ரெடி ஒரு நம்பர் இருக்குது, இங்கே ஒன்று இங்கே ஒன்று தள்ளி போடும் பொழுது இல்லாத ஒரு நம்பருக்கு 0 போட்டு போட்டோம்னு சொல்லி சொன்னோம்னா இதுதான் உங்களுக்கு அதனுடைய ஆன்சர். இதில் அதாவது ஒரு 0.18 கிராம் நீர் மூலக்கூறில் 0.06023 into 10 to the power 23 அளவு மூலக்கூறுகள் உள்ளனன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய இரண்டாவது கணக்கு N2 plus 3H2 gives 2NH3. அவங்களே கொடுத்துட்டாங்க. நைட்ரஜனுக்கு 14 வச்சுக்கோங்க, ஹைட்ரஜனுக்கு 1 வச்சுக்கோங்க. இது என்னென்னா அமோனியா உருவாகுவதற்கான ஒரு வேதியியல் வினை. நைட்ரஜனும் ஹைட்ரஜனும் இணைந்து அமோனியாவை உருவாக்குகிறது. அப்போ இதில் ஒன்றுமே போடலைன்னா ஒன்றுன்னு அர்த்தம். அப்போ ஒரு மோல் நைட்ரஜனும் 3 மோல்கள் ஹைட்ரஜனும் இணைந்து 2 மோல்கள் அமோனியாவை தருகிறது. அதை அவங்க கொடுத்துட்டாங்க, எத்தனை மோல்னு கொடுத்துட்டாங்க. அவற்றினுடைய நிறைகள் கேட்டிருக்கிறாங்க. அப்போ நிறைகள் கேட்கும் பொழுது இந்த கணக்கு நம்ம எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா நம்மளுக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். அதாவது இது புக்கில் தான் இருக்குது, இங்கே இல்லை, இங்கேருந்து பார்க்குறோம். மோல்களின் எண்ணிக்கைக்கு ஃபார்முலா என்னென்னா நிறை பை மூலக்கூறு நிறை, நிறை பை மூலக்கூறு நிறைன்னு போடுறோம். அப்போ நம்ம இந்த நிறை நம்ம வந்து நிறை தான் கண்டுபிடிக்கணும். போட்டிருக்காங்க இல்லையா, அதாவது ஒரு மோல் நைட்ரஜன் ஈக்குவல் டு இத்தனை டேஸ் கிராம்னா என்ன அர்த்தம், நிறை கேட்டிருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ இதில் நிறை அப்படியே வச்சிட்டோம்னா இது குறுக்கு பெருக்கலுக்கு மேலே போயிருமா. அப்போ நிறை ஈக்குவல் டு மோல்களின் எண்ணிக்கை பெருக்கல் மூலக்கூறு நிறை, இந்த ஃபார்முலாவை கண்டுபிடிச்சிக்கிறோம். இப்போ நம்மளுக்கு என்ன பண்ணுறோம்னா ஒரு மோல் நைட்ரஜனின் நிறை கேட்குறேன். இங்கே வந்து என்னது, வெறும் N2னா ஒரு மோல் தானே. அப்போ ஒரு மோல் நைட்ரஜனின் நிறைன்னு சொல்லும் பொழுது 1 இன்ட்டு அப்போ நைட்ரஜன்னா N2, என்னன்னாத்தே 1, அப்போ N2னா 2 இருக்குது, 2 இன்ட்டு நைட்ரஜனுக்கு எவ்வளவு 14, நைட்ரஜனுக்கு எவ்வளவு 14. புரியுதா? இந்த இடத்துல இந்த 1ங்கிறது வந்து ஒரு மோலுக்கான 1. இந்த 2 எங்கே வந்துச்சு, வெறும் என்னன்னா நம்ம டைரெக்டாக 1 இன்ட்டு 14ன்னு ஓட்டலாம். இங்கே N2ங்கிறதுனால 2 இன்ட்டு 14. அப்போ 2 14 28, 28 1ஆல் பெருக்குனா என்ன வருது, 28 கிராம் வந்துடுது. அப்போ 3 மோல் நைட்ரஜனின் நிறை நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. அப்போ 3 மோல் ஹைட்ரஜன் சொல்லும் பொழுது 3க்கு நம்ம என்ன பண்ணிடுறோம், 3 போட்டுறோம். 3க்கு என்ன பண்ணிடுவோம், 3 போட்டுருவோம். இன்ட்டு ஹைட்ரஜன்னா என்னது, H2. ஹைட்ரஜன்னா என்னது, H2. அப்போ எத்தனை ஹைட்ரஜன் இருக்குது, 2 ஹைட்ரஜன். அப்போ 2 இன்ட்டு ஹைட்ரஜனுக்கு எவ்வளவு, 1. இப்படி போடணும். அப்போ அதை இங்கே போட்டிருக்கிறோம். என்னது 3 இன்ட்டு என்ன பண்ணுறோம், 2 ஹைட்ரஜன் இருக்கிறனால 2 இன்ட்டு இது ஹைட்ரஜனினுடைய அணுநிறை. அப்போ ஈரோன் 2 இன்ட்டு 3. அப்போ இரு 3 எவ்வளவு ஆயிடுச்சு, 6 ஆயிடுச்சு. அம்மோனியாவுக்கு சொல்கிறோம். அம்மோனியாவுக்கு என்ன சொல்கிறோம், அம்மோனியாவில் வந்து 2 மோல் அம்மோனியா. அப்போ 2 இன்ட்டு NH3 போடுறோம். அப்போ 2 பொதுவாக எடுத்துக்கலாம். எத்தனை நைட்ரஜன் இருக்குது, ஒரு நைட்ரஜன் இருக்குது. அப்போ 1 இன்ட்டு என் ப்ளஸ் 3 இன்ட்டு ஹெச். அப்போ 1 இன்ட்டு என்னுக்கு பதிலாக 14 ப்ளஸ் 3 இன்ட்டு ஹெச்சுக்கு பதிலாக என்ன பண்ணலாம், 1 போட்டுக்கிறோம். அப்போ 2 அப்படி போட்டு ஒரு 14 14 3 3 14 3 17, 2 17ஆல் பெருக்குனா எவ்வளோ வருது, 34. அப்போ இவங்க சொன்ன கணக்குக்கு ஒரு மோல் நைட்ரஜன் ஈக்குவல் டு 28 கிராமுக்கு சமம். 3 மோல் ஹைட்ரஜன் ஈக்குவல் டு 6 கிராமுக்கு சமம். 2 மோல் அமோனியா என்பது 34 கிராமுக்கு சமம். அப்போ ஒரு மோல் நைட்ரஜனை 28 கிராம் நைட்ரஜனும் 6 கிராம் ஹைட்ரஜனும் இணைந்து 34 கிராம் அமோனியாவை தருகிறது அப்படின்னு சொல்லி நம்ம இந்த ஃபார்முலாவை எழுதணும், கணக்கு போடணும். உங்களுடைய அடுத்த கணக்கு சிம்பிளாக இருக்கும். மோல்களின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்க மோல்கள், அதாவது நம்ம கொடுத்துருக்கிறத வச்சு ஃபார்முலா உங்களோட புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 ஃபார்முலா இருக்குது மோல்களின் எண்ணிக்கைக்கு. அதாவது எண்ணிக்கை கொடுத்துருந்தாங்கன்னா அவகேட்ரா எண் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும். கிராம் கொடுத்துருந்தானே நிறை பை மூலக்கூறு நிறை, அவ்வளோதான். மோல்களின் எண்ணிக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம்? நிறை பை மூலக்கூறு நிறை. ஃபஸ்ட்டு கணக்கு வந்து 27 கிராம் அலுமினியம் கொடுத்துருக்காங்க. இப்போ 27 கிராம் அலுமினியம் கொடுக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம்னா மோல்களின் எண்ணிக்கைக்கு ஃபார்முலா நிறை பை அணுநிறை. அலுமினியங்கிறது ஏன் அணுநிறை போடணும்னா, அலுமினியங்கிறது வெறும் ஏஎல், இது வந்து ஒரு அணுவாத்தே இருக்குது. ஆனால் இந்த இடத்துல நம்ம வேறு போடுறோம், அது சொல்கிறேன், அடுத்த கணக்கு வரும்போது சொல்கிறேன். அப்போ நிறைன்னு சொல்லும்போது 27 கிராம் அவங்களே கொடுத்துட்டாங்க. அந்த அலுமினியத்தினுடைய அணுநிறையும் எவ்வளவு தான்? 27 தான். அப்போ 27 பை 27 என்னது? 1. அப்போ 27 கிராம் அலுமினியத்தில் எத்தனை மோல்கள் இருக்குன்னா ஒரு மோல். அடுத்த கணக்கு 1.5 இன்ட்டு 10 to the power 23 மூலக்கூறு அமோனியம் குளோரைட். நான் இப்போ தான் சொன்னேன், நான் அந்த எண்ணிக்கை கொடுத்தோன்னா 10 to the power 23ன்னு கொடுத்தாவே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா அவகேட்ரா எண் ஃபார்முலாவை யூஸ் பண்ணலாம். அப்போ மோல்களின் எண்ணிக்கை ஈக்குவல் டு இவங்க கொடுத்துருக்கிறது மூலக்கூறு. ஏன்னா NH3ன்னு சொல்லும்போது நிறைய அணுக்கள் சேர்ந்து அது என்ன ஆயிருது? மூலக்கூறு. இது ஒன்றே அலுமினியம் மட்டும் இருக்கிறனால அணுன்னு சொன்னோம். இங்கே நிறைய இருக்கிறதுனால நைட்ரஜன், ஹைட்ரஜன், குளோரின் எல்லாம் இங்கே இணைந்ததுனால அது என்னது? மூலக்கூறு. அப்போ மூலக்கூறுகளின் எண்ணிக்கை இவங்க கொடுத்துருக்கிறது என்னது? மூலக்கூறுகளின் எண்ணிக்கை பை அவகேட்ரா எண். அப்போ 1 point something into 10 to the power 23 by Avogadro எண் அப்படிங்கிறத நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுருப்போம். இந்த ரெண்டு கேன்சல் ஆயிரும். அப்போ 1.51 பை 6.023ன்னு சொல்லும் பொழுது புள்ளிக்கடுத்து 3 நம்பர் இருக்குதா? இப்போ மேலே கீழே 1000த்தால் பெருக்கி சுருக்கி நீங்கள் போட்டிங்கன்னா என்ன வரும்? 1/4 அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சிம்பிளாக போட்டிங்கன்னா ஒரு 5 5 4 5 60 அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபார்முலாவுக்கு சுருக்கி நம்ம போட்டுடலாம். அடுத்தது வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர். நவீன அணுக்கொள்கையின் கோட்பாடுகளை எழுதுக. நாலாவது கேள்வி. உங்களுடைய நாலாவது கேள்விக்கான பதில் வந்து 91வது பக்கத்தில் இருக்க சொல்கிறேன். நவீன அணுக்கொள்கையின் சில முக்கிய கருத்துக்கள்னு சொல்கிறாங்க. நீங்கள் 5 மார்க் கொஸ்டின்ஸ் எழுதும் பொழுது முக்கியமான 5 பாயிண்ட் பார்ப்பாங்க. நீங்கள் வந்து ஸ்ட்ராங்கான 5 பாயிண்ட்டு ஃபஸ்ட்டு எழுதிட்டு வேணால் ஒரு 1 or 2 points extra எழுதிக்கலாம். ஈஸியான, அதாவது மீடியமாக படிக்கிற, ஆவரேஜாக படிக்கிற குழந்தைங்களுக்கு ஈஸியான ஒரு 5 பாயிண்ட் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் எழுதுனீங்கன்னாவே நீங்கள் ஃபுல் மார்க் வாங்கிடலாம். அந்த 5 மார்க்கும் வாங்கிடலாம். ஃபஸ்ட்டு கோட்பாடு என்னன்னு கேட்டேன்னா, கருத்துரு என்னென்னா, அணு என்பது பிளக்கக்கூடிய துகள். அதில் வந்து எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் கண்டுபிடிப்புக்கு பிறகு. ஏன் சொல்கிறேன்னா, புரோட்டான், எலக்ட்ரான்கள், நியூட்ரான்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அணு என்பது மிக மிக சிறிய துகள், மேலும் பிளக்க இயலாத துகள்னு கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம்தான் வந்து அணுவை பிளந்து அணுவுக்குள்ளே புரோட்டான், எலக்ட்ரான் இதெல்லாம் நியூட்ரான்லாம் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சதுக்கு பின்னாடி தான் அணுவை பிளக்க முடியும்னு சொன்னாங்க. அதுதான் இந்த பாயிண்ட். நீங்கள் இது என்பது அணு என்பது பிளக்கக்கூடிய துகள் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் எழுதிடலாம். ரெண்டாவது பாயிண்ட்டு, ஒரே தனிமத்தின் அணுக்கள் வெவ்வேறு அணுநிறைகளை பெற்றுள்ளன.
ஐசோடோப்புகளின் கண்டுபிடிப்புகளுக்கு பின். இந்த 2 பாயிண்ட் சொல்லிட்டு உங்களுக்கு விளக்குறேன். அடுத்து வெவ்வேறு கட்டணிமங்களின் அணுக்கள் ஒரே அணுநிறைகளை பெற்றுள்ளன ஐசோபார்களின் கண்டுபிடிப்புக்கு பின். இது 2 மார்க் கொஸ்டினில் ஐசோடோப் ஐசோபார் பார்த்துருப்பீங்க. இங்கே வேறு இது ரெண்டையும் கம்பேர் பண்ணிக்கிறேன். ஒரே தனிமத்தின் அணுக்கள், அப்போ வெவ்வேறு தனிமத்தின் அணுக்கள் வெவ்வேறு அணுநிறைகளை ஒரே அணுநிறைகளை பெற்றுள்ளன. இங்கே ஐசோடோப்பு, இங்கே ஐசோபார். புரியுது? இந்த மாதிரி நீங்கள் படிச்சுக்கோங்க. இது வந்து சயின்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, சயின்ஸில் நான் ஜஸ்ட் பாஸ் தான் வாங்குறேன், இல்லை ஃபெயில் மார்க் வாங்குறேன் அப்படிங்கிறவங்களுக்காக சொல்கிற க்ளோ. அணு என்பது பிளக்கக்கூடிய துகள் மட்டும் நீங்கள் எழுதிக்கலாம். நல்லா படிக்கிறவங்க புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் கண்டுபிடிப்புக்கு பின் எழுதலாம். இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க. ஒரே தனிமத்தின் அணுக்கள் எழுதும் போதே எழுதிக்கோங்க. ஒரே தனிமத்தின் அணுக்கள், அடுத்த பாயிண்டில் வெவ்வேறு தனிமத்தின் அணுக்கள் வெவ்வேறு அணுநிறைகளை பெற்றுள்ளன, ஒரே அணுநிறைகளை பெற்றுள்ளன. ஐசோடோப்புகளின் கண்டுபிடிப்புக்கு பின், கீழே ஐசோபார்களின் கண்டுபிடிப்புக்கு பின். நம்மளுக்கு தெரியும் ஐசோடோப்புனா வந்து ஒரே அணு எண்ணையும் வேறுபட்ட நிறை எண்ணையும் கொண்டது. குளோரின் 35 குளோரின் 37 எடுத்துக்காட்டு. இது வந்து என்னன்னா வந்து வேறுபட்ட அணு எண்ணையும் ஒத்த நிறை எண்ணையும் பெற்றுள்ளது. அப்போ ஆர்கான் 1840 கால்சியம் 2040 இதுக்கு எடுத்துக்காட்டுன்னு சொல்லி எழுதிடலாம். அடுத்து அணுவை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. அப்போ இதை நீங்கள் ஃபஸ்ட் பாயிண்ட் எழுதிருங்க, ஆவரேஜாக படிக்கிற குழந்தைங்க. இது ரெண்டாவது பாயிண்ட் எழுதிருங்க. அணுவை ஆக்கவோ அழிக்கவோ முடியாதுன்னு என்ன அர்த்தம்? ஒரு அணுவை நம்ம புதுசாலாம் ஒன்றும் உருவாக்க முடியாது, இருக்கிற அணுவை முழுமையாக இல்லாமல் அழிச்சு போடவும் முடியாது. அப்போ என்ன நடக்குதுன்னா ஒரு தனிமத்தின் அணுக்களை மற்றொரு தனிமத்தின் அணுக்களாக மாற்ற முடியும். ஒன்றை வேணால் இன்னொன்று மாற்ற முடியுமே தவிர நீங்கள் புதுசாக வந்து உருவாக்கவோ அழிக்கவோ முடியாது. இது என்னென்னா வந்து அது எந்த முறை மூலமாக ஒரு தனிமத்தின் அணுக்களை மற்றொரு தனிமத்தின் அணுக்களாக மாற்ற முடியும்னா செயற்கை மாற்று தனிமமாக்கல் முறை. சப்போஸ் 1 மார்க் கொஸ்டினில் ஒரு தனிமத்தின் அணுக்களை இன்னொரு தனிமத்தின் அணுக்களாக எந்த முறைப்படி மாற்ற முடியும்னா செயற்கை மாற்று தனிமமாக்கல் முறை. இந்த ஆவரேஜாக படிக்கிறவங்க இதெல்லாம் எழுத வேண்டாம். அணுக்களை ஆக்கவோ அழிக்கவோ முடியாதுங்கிற பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்தது அணுவானது எளிய முழு எண்களின் விகிதத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எடுத்துக்காட்டு குளுக்கோஸ் C6H12O6 வந்து அதை குளுக்கோஸில் பார்த்தீங்கன்னா 6 12ன்னா ஓராறு 6 ஈராறு 12 ஓராறு 6. அப்போ அந்த கார்பன் ஹைட்ரஜன் ஆக்சிஜன் என்ன இருக்குது 6:12:6. இது அடித்தோம்னா ஓராறு 6 ஈராறு 12 மறுபடியும் ஓராறு 6 1:2:1ன்னு இருக்குது. சுக்ரோஸ்னால் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா ஜீனி சக்கரை, அது வந்து C12H22O11 போடுறோம் இல்லையா? அப்போ 12 ஹைட்ரஜன் 22 கார்பன் 22 ஹைட்ரஜன் 11 ஆக்சிஜன் இருக்குது. இது இருக்குது இல்லையா? இதை வந்து நம்ம ஒரு விகிதத்தில் சுருக்கி அடிச்சுட்டு 1:2:1ன்னு இதை ஒரு 1 12 இல்லைன்னா 6 2 12 11 2 22 ஒரே காமனாக நம்மளால் வகுக்க முடியாது. அப்போ அணுவானது எளிய முழு எண் விகிதத்தில் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அணு என்பது வேதி வினையில் ஈடுபடக்கூடிய மிகச்சிறிய துகள். எடுத்துக்காட்டி இப்போ ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் இணைந்து நீரை தருகின்றன, கார்பன் ஆக்சிஜனில் எரிந்து கார்பன் டை ஆக்சைடை தருகிறது. இந்த மாதிரி நிறைய வேதி வினைகள் இருக்குது இல்லையா? அந்த வேதி வினைகளை நம்ம எவ்வளவு தான் சாலிடாக பொருளை எடுத்து போட்டாலும் அது அணுக்களாக மாறி அந்த அணுக்கள் தான் என்னவா பண்ணுது, வேதி வினைகளில் ஈடுபடுகிறது. இது ஒரு பாயிண்ட்டு.
நெக்ஸ்ட் ஒன் சில்ட்ரன், ஒரு அணுவினுடைய நிறையிலிருந்து அதனுடைய ஆற்றலை கணக்கிட முடியும். ஒரு அணுவினுடைய நிறை தெரிஞ்சதுன்னா அதனுடைய ஆற்றல் கண்டுபிடிக்கலாம். இதுக்கு formula E equal to mc square. ஈங்கிறது energy, ஆற்றல், எம்ங்கிறது என்னது நிறை, சிங்கிறது வந்து வேகம், திசை வேகம்னு சொல்லுவோம். அப்போ என்ன ஆகுனா ஒரு அணுவினுடைய நிறையிலிருந்து அதனுடைய ஆற்றலை கண்டுபிடிக்க முடியும். சரி, அப்போ இப்போ நான் வரேன். நான் சயின்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க எந்தெந்த பாயிண்ட்ஸ் எழுதலாம்னா, ஃபஸ்ட் பாயிண்ட்டு, அணு என்பது மிக பிளக்கக்கூடிய துகள், ஒரு பாயிண்ட் அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, அணுவை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட் என்ன எழுதிக்கலாம்னா, அணு என்பது வேதிவினையில் ஈடுபடக்கூடிய மிகச்சிறிய துகளாகும். நாலாவது பாயிண்ட்டு பின்னாடி இருக்கிறது, ஒரு அணுவினுடைய நிறையை அதனுடைய ஆற்றலாக மாற்ற இயலும். 4 பாயிண்ட் எழுதிட்டோம் இல்லையா? அஞ்சாவது பாயிண்ட்டுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, இதில் எது வேணாலும் எழுதிக்கலாம். இப்போ இதை எப்படி படிக்க சொல்லிக்கிறேன், ஒரே தனிமத்தின் அணுக்கள், வெவ்வேறு தனிமத்தின் அணுக்கள், வெவ்வேறு அணுநிறைகளை பெற்றுள்ளன, ஒரே அணுநிறைகளை பெற்றுள்ளன. ஐசோடோப்புகளின் கண்டுபிடிப்புக்கு பின்னால், ஐசோபார்களின் கண்டுபிடிப்புக்கு முன்னால், அவ்வளோதான். அப்புறம் இந்த பாயிண்ட்டு வேணும்னா கடைசியில் நம்ம எழுதிக்கலாம். ஒரு அணுவானது மிக அதாவது எளிய முழு எண் விகிதத்தில் இருக்க வேணுங்கிற அவசியம் இல்லை. இதை நம்ம அடித்து எளிய விகிதத்தில் கொண்டு வந்துட்டோம். இதை வந்து காமனாக கொண்டு வர முடியலை. குளுக்கோஸ் வந்து 1:2:1 கொண்டு வந்துட்டோம். ஆனால் சுக்ரோஸை வந்து எளிய முழு எண் விகிதத்தில் கொண்டு வர முடியலை. அதுக்கு இந்த பாயிண்ட்டை எழுதிக்கலாம். டீட்டெயில் கொஸ்டினில் லாஸ்ட் ஒன் சில்ட்ரன், ஒப்பு மூலக்கூறு நிறைக்கும் ஆவி அடர்த்திக்கும் இடையே உள்ள தொடர்பை வருவி. இதுக்குரிய ஆன்சர் உங்களோட புக்கில் 98வது பக்கம் இருக்குது சில்ட்ரன். பார்த்தா தான் பெருசாக இருக்குது, நம்ம படித்து முடிச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். நம்ம வழக்கம் போல் ஃபஸ்ட்டு வாசித்து பார்ப்போம். ஒப்பு மூலக்கூறு நிறை, ஒப்பு மூலக்கூறு நிறைக்கான ஃபார்முலா ஏன் ஹைட்ரஜன் அளவீடுனா, ஒப்பீடு பண்ணி, அதாவது இது எவ்வளோ இருக்குது, இது எவ்வளோ இருக்குது, இதோட எவ்வளோ இருக்குன்னா அதை ஒன்றை வந்து இன்னொன்னோட கம்பேர் பண்ணுறதுக்கு பேசிக்காக ஹைட்ரஜன் எடுத்துக்கிறாங்க. அப்போ ஒரு வாயு அல்லது ஆவியின், அப்போ ஒப்பு மூலக்கூறு நிறை எது கண்டுபிடிக்கிறாங்க? சாலிட்டு கண்டுபிடிக்கல. ஒரு வாயு அல்லது ஆவியின் ஒப்பு மூலக்கூறு நிறை என்பது ஒரு மூலக்கூறு, அந்த கொடுத்துருக்க எந்த ஏதோ ஒரு வாயு, அந்த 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 வாயுலேருந்து ஒரு மூலக்கூறு வாயுவின் நிறை, வாயு அல்லது ஆவியின் நிறைக்கும் ஒரு ஹைட்ரஜன் அணுவின் நிறைக்கும் இடையே உள்ள விகிதம் ஆகும். இது நீ மனப்பாடம் தான் பண்ணணும். அப்போ நம்ம எப்படி எழுதலாம்னா, ஒரு சின்னதாக எழுதிக்கலாம். ஒப்பு மூலக்கூறு நிறை ஈக்குவல் டு வாயு அல்லது ஆவியின் ஒரு மூலக்கூறு நிறை பை ஹைட்ரஜனின் ஒரு மூலக்கூறு நிறை. அந்த மாதிரிக்கு நம்ம வந்து என்ன பண்ணிக்கிறோம், ஃபார்முலா எழுதிக்கிறோம். இதை தனியாக வச்சுக்கலாம். அடுத்து ஆவி அடர்த்தின்னு சொன்னால் மாறா வெப்பம் மற்றும் அழுத்த நிலை. கால்குலேட் பண்ணி வைக்க வரைக்கும் அந்த டெம்பரேச்சர் வெப்ப அழுத்தம் வந்து மாறக்கூடாது. அந்த பாயிண்டெல்லாம் முக்கியம், காரணத்தோடு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், மாறா வெப்ப அழுத்த நிலையில் ஒரு குறிப்பிட்ட பருமனுள்ள இது அல்லது வாயு அளவின் ஆவியத்தை எடுத்துக்கிறாங்க. வாயு அல்லது ஆவியின் நிறைக்கும் அதே பருமன், இது கம்பேர் பண்ணுறதுக்கு ஹைட்ரஜனத்தை எடுத்துக்கிறாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட வேறு என்ன ஆவி வேணாலும் என்ன வாயு வேணாலும் ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ஹைட்ரஜன் இருக்குது இல்லையா, எந்த வாயு அல்லது ஆவியை எடுத்துக்கிறாங்க. அப்போ ஒரு மாறாத வெப்ப அழுத்த நிலையில் ஒரு குறிப்பிட்ட அளவு வாயு அல்லது ஆவியினுடைய நிறைக்கும் அதே அளவு எவ்வளவு பருமன், இது எத்தனை சிசி எடுத்துக்கிறியோ அவ்வளோ சிசி தான் அது எடுத்துக்கணும். அதே பருமன் உள்ள ஹைட்ரஜன் அணுவின் நிறைக்கும் இடையே உள்ள விகிதம் ஆவி அடர்த்தி. அப்போ ஆவி அடர்த்தி ஃபார்முலா இதை வச்சு நீ இதை சொல்லலாம், அல்லது இதை வச்சு இதை சொல்லலாம். அப்போ ஆவி அடர்த்தி என்பது திட்ட வெப்ப அழுத்த, தீயா படிக்கக்கூடாது, திட்ட வெப்ப புரியாதவங்க படிச்சுக்கோங்க. இதுக்கு பேர் என்னது? திட்ட வெப்ப அழுத்த நிலையில் ஒரு குறிப்பிட்ட பருமன், நம்ம எதை டெஸ்ட்டுக்கு எடுத்துக்கிறோமோ அதுதான் குறிப்பிட்ட பருமன் உள்ள வாயு அல்லது ஆவியின் நிறைவை அதே பருமன் உள்ள ஹைட்ரஜனின் நிறை. அவகேட்ரா விதிப்படி சம பருமனுள்ள வாயுக்கள் அனைத்தும் சம அளவு எண்ணிக்கையில் உள்ள மூலக்கூறுகளை பெற்றிருக்கும். அவகேட்ரா விதி என்னங்கிறாங்கன்னா, இதில் ஒரு 3 சிசி எடுத்துக்கிறேன், அதில் ஒரு 3 வேறு வேறு வாயுக்கள் எடுத்துக்கிறோம், ஆனால் அளவெல்லாம் ஒன்று தான். அப்போ பருமன் ஒரே அளவு பருமன் உள்ள எல்லா வாயுக்களிலும் ஒரே அளவு எண்ணிக்கையில் உள்ள மூலக்கூறுகள் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஒரு பருமன் உள்ள வாயில் என்னன்னா நம்பர் எத்தனையும் தெரியல, அதனால் நம்ம என்னன்னு வச்சுக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட பருமனில் வந்து எண் இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ நம்ம இதை இங்கே பாத்திரோம், இதவே கம்பேர் பண்ண ஆவி அடர்த்தி ஈக்குவல் டு குறிப்பிட்ட பருமனுள்ள வாயு அல்லது ஆவியின் நிறைக்கு போல என்ன வைக்கலாம், என் மூலக்கூறு வாயு அல்லது ஆவியின் நிறை. அதே பருமனுள்ள ஹைட்ரஜன் என்னென்னா அப்போ என்னது, என் மூலக்கூறு ஹைட்ரஜனின் நிறை. என்ன சொல்கிறோம் இந்த இடத்துல கொண்டு வந்து எழுதிட்டு என்ன சொல்கிறோம், அவகேட்ரா விதிப்படி குறிப்பிட்ட பருமன் சம பருமன்னா சம எண்ணிக்கை இருக்கும். அப்போ அந்த பருமன்கிற இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம என் மூலக்கூறுகள் பருமன்கிற இடத்துல என்ன பண்ணுறோம், என் மூலக்கூறுகள்னு எழுதிடுறோம். அடுத்த பாயிண்ட்டுக்கு வர்றோம். என் மூலக்கூறு வாயு அல்லது ஆவி நிறை ஓகே. இங்கே என் மூலக்கூறு ஹைட்ரஜனின் நிறைன்னு சொல்லும்போது ஹெச்னா ஹைட்ரஜன் அணு, H2னாத்தே ஹைட்ரஜன் மூலக்கூறு. அப்போ அந்த ஹைட்ரஜன் மூலக்கூறுங்கிறது H2. அந்த H2ல எத்தனை H இருக்குது, 2 H இருக்குது. அப்போ n equal to 1 எனக்கு சார் இன்னொரு பாயிண்ட் சொல்கிறாங்க, n equal to 1. அப்போ எந்த அதாவது n மூலக்கூறுனா 10ஆ இருக்கலாம், 100ஆ இருக்கலாம், 1000ஆ இருக்கலாம், 10,000ஆ இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். நம்ம கணக்கீட்டை பொறுத்தளவுக்கு எண்ணுக்கு பதிலாக 1 போட்டால் ஆவியடர்த்தி ஈக்குவல் டு ஒரு மூலக்கூறு வாயுவின் நிறை அல்லது ஆவியின் நிறைவை ஒரு மூலக்கூறு ஹைட்ரஜனின் நிறைன்னு வரும். அடுத்த பாயிண்ட் தான் இங்கே போகணும். ஒரு மூலக்கூறு ஹைட்ரஜனில் 2, இது ஒரு மூலக்கூறு ஹைட்ரஜன், அதில் எத்தனை இருக்குது, 2 ஹைட்ரஜன் அணுக்கள் உள்ளன. அந்த பாயிண்ட்டு இங்கே சொல்கிறாங்க. ஹைட்ரஜன் வந்து ஈரணு மூலக்கூறுன்னு என்ன அர்த்தம், 2 ஹைட்ரஜன் அணுக்கள் இருக்குது ஈரணு மூலக்கூறுங்கனால ஆவியடர்த்தி ஈக்குவல் டு அதே மேலே இருக்கிறது அப்படியே எழுதுகிற ஒரு மூலக்கூறு வாயு அல்லது ஆவியின் நிறைவை ஒரு மூலக்கூறு ஹைட்ரஜனுக்கு போடலாம், 2 ஹைட்ரஜன் அணுக்கள்னு போடுறோம். புரியுதா? 2 போட்டால் இது ஆட்டோமேட்டிக்காக இது என்ன ஆயிருது, அணுக்கள்னு ஆகிருது. அப்போ நாம் ஆவி அடர்த்தியை மூலக்கூறு நிறையுடன் ஒப்பிட ஆவி அடர்த்திக்கான ஃபார்முலா என்னன்னு கேட்டேன்னா, ஒரு மூலக்கூறு வாயு அல்லது ஆவியின் நிறை 2 இன்ட்டு ஹைட்ரஜன் அணுவின் நிறை போட்டோம் இல்லையா, போட்டாச்சு. ஒப்பு மூலக்கூறு நிறை நான் இங்கே உனக்கு சொன்னேன் இல்லையா, இங்கே சொன்னேன் இல்லையா, ஒரு வாயு அல்லது ஆவியின் ஒப்பு மூலக்கூறு நிறை என்பது ஒரு மூலக்கூறு வாயு அல்லது ஆவியின் நிறைக்கும் ஒரு ஹைட்ரஜன் அணுவின் நிறைக்கும் இடையே உள்ள விகிதமாகும். அப்போ இந்த இடத்துல இது ரெண்டே கம்பேர் பண்ணுறாங்க. ஒப்பு மூலக்கூறு நிறைக்கு அந்த இடத்துல தியரியை லைன் லைனாக கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதை இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, ஃபார்முலாவாக கொண்டு வர்றாங்க. ஒப்பு மூலக்கூறு நிறை என்பது ஒரு மூலக்கூறு வாயு அல்லது ஆவியின் நிறைக்கும் அதே அளவுள்ள பருமனுள்ள ஹைட்ரஜன் அணுவின் நிறைக்கும் இடையே உள்ள விகிதம் அப்படிங்கிறது வந்து நம்ம அங்கே ஏற்கனவே சொன்னதை தியரியில் சொன்னதை ஃபார்முலா கொண்டு வந்துட்டோம். இப்போ இதையும் இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணி 7.2 எல்லாம் ஒன்றும் நீங்கள் போட வேண்டாம். இதை ஒன்றாவது சமன்பாடுன்னு கூட வச்சுக்கோங்க, இதை ரெண்டாவது சமன்பாடுன்னு கூட வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் சமன்பாடு ஒன்றையும் இரண்டையும் அதாவது சமன்பாடு ஒன்றை கொண்டு வந்து ரெண்டில் என்ன பண்ணுறாங்க 7.2. அப்போ சமன்பாடு இரண்டை இந்த இடத்துல என்ன பண்ணிக்கலாம், சமன்பாடு இரண்டை சமன்பாடு ஒன்றில் பதிவிட, அதாவது இப்போ சப்ஸ்டியூட் பண்ணுறோம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் பாருங்கள், இந்த என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா டக்குன்னு வந்துட்டாங்க ஆவி எடுத்து இது டக்குன்னு வந்துட்டாங்க. உங்களுக்கு நான் தனியாக எழுதிக்க இல்லை, இங்கேயே சொல்லலாம். அதாவது இதை வந்து கொண்டு போய் இதில் பிரதியிடுறேன். அப்போ ஆவி அடர்த்திக்கு போல் ஆவி அடர்த்தின்னு எழுதிட்டேன். இங்கே வர சொல்கிறேன், இந்த ஒரு மூலக்கூறு வாயு அல்லது ஆவி நிறைவே ஒரு ஹைட்ரஜன் இருக்குல்ல, இது இருக்கா, இது ஃபுல்லாக இருக்குது. இந்த ரெண்டை மட்டும் விட்டுருங்க, இதுதானே இது வந்திருக்குது. அப்போ இந்த ஃபுல்லாக இருக்கிறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணிடலாம், மூலக்கூறு நிறைன்னு எழுதிடலாம், ஒப்பு மூலக்கூறு நிறைன்னு எழுதிடலாம். அந்த பகுதியில் என்ன விட்டு போச்சு, 2 விட்டு போச்சு. அப்போ ஆவி அடர்த்தி ஈக்குவல் டு ஒப்பு மூலக்கூறு நிறை பை 2. அடுத்து நான் வந்து கிராஸாக போயிருந்தேன், 2 இந்த பக்கம் வந்துடுது, 2 இன்ட்டு ஆவி அடர்த்தி ஈக்குவல் டு ஒப்பு என்னது வாயு அல்லது ஆவியினுடைய ஒப்பு மூலக்கூறு நிறை அல்லது ஒப்பு மூலக்கூறு நிறை, இப்படி திருப்பிக்கலாம். ஒப்பு மூலக்கூறு நிறை ஈக்குவல் டு 2 இன்ட்டு ஆவி அடர்த்தி. இது முக்கியமான கொஸ்டின், இன்னொரு தடவை உங்களுக்கு நான் எழுதி சொல்லி காமிக்கிறேன். விளக்கமாக எழுதலை சில்ட்ரன், ரஃபாக எழுதி காமிக்கிறேன். அப்படியே மனசுக்குள்ளே மைண்ட் மேப் மாதிரி போட்டுக்கணும். வாயுவினுடைய ஒப்பு மூலக்கூறு நிறைக்கும் ஆவி அடர்த்திக்கும் இடையே உள்ள தொடர்பு கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும் இப்படின்னு நீங்கள் சொல்லி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன பண்ணுறேன்னா, ஒப்பு மூலக்கூறு நிறைக்கு ஃபார்முலா எழுதுகிறோம். ஒப்பு மூலக்கூறு நிறைக்கு ஃபார்முலா என்ன எழுதுறோன்னு கேட்டோம்னு சொல்லி சொன்னோம்னா இந்த ஃபார்முலா, ஒரு வாயு அல்லது ஒரு ஆவியினுடைய ஒப்பு மூலக்கூறு நிறை, ஒரு வாயு அல்லது இப்படி எழுதிடுற, ஒரு வாயு அல்லது ஆவியின் ஒப்பு மூலக்கூறு நிறை என்பது அந்த ஒரு குறிப்பு அந்த வாயு அல்லது வாயு அல்லது ஆவியினுடைய மூலக்கூறு நிறைக்கும் அதன் ஹைட்ரஜன் அணுவின் நிறைக்கும் இடையே உள்ள விகிதமாகும் அப்படின்னு எழுதிட்டு நான் என்னங்கன்னா அங்கேயே எழுதிடலாம். இந்த இடத்துல கீழே எழுதணும் இல்லையா, இங்கேயே எழுதிக்கலாம். என்னது ஒப்பு மூலக்கூறு நிறை ஈக்குவல் டு என்ன சொல்கிறோம்னா வந்து ஒரு மூலக்கூறு வாயு அல்லது ஆவியின் நிறைக்கும் ஒரு ஹைட்ரஜன் அணுவின் நிறைக்கும் இடையே உள்ள விகிதங்கிறதுனால பைன்னு போட்டுறோம். இதை வேணால் நம்ம சமன்பாடு 1ன்னு வச்சுக்கலாம். நம்மளோட சௌரியம் இந்த நம்மளுக்கு போடுறோம், நம்மளுக்கு தேவை விட, அவ்வளோதான். அப்போ இதோட ஒப்பு மூலக்கூறை முடிச்சுட்டு அடுத்து நம்ம என்னத்துக்கு வந்துடுறோம், ஆவி அடர்த்தி ஃபார்முலாவுக்கு வந்துடுறோம். ஆவி அடர்த்திக்கு என்ன ஒரு இதை யூஸ் பண்ண, திட்ட வெப்ப அழுத்த நிலையில் ஒரு குறிப்பிட்ட அளவு வாயு அல்லது ஆவியினுடைய ஆவி அடர்த்தி என்பது என்ன ஃபார்முலா சொல்கிறோம் நம்ம, ஆவி அடர்த்தி என்பது இங்கே வந்துடுறோம்.
இங்கே வந்து என்ன சொல்கிறோம்? திட்ட வெப்ப அழுத்த நிலையில் குறிப்பிட்ட பருமனுள்ள வாயு அல்லது ஆவியின் நிறை பை அதே பருமனுள்ள ஹைட்ரஜனின் நிறைன்னு எழுதிக்கிறோமா? இதை மறைச்சிட்டு நம்ம அப்படியே சொல்லிகிட்டே வரலாம். அடுத்த பாயிண்ட் நம்ம என்ன சொல்லணும்னா அவகேட்ரா விதிப்படி போகணும். அவகேட்ரா விதிப்படி என்ன சொல்லுதுன்னா, இது ரெண்டுமே சம பருமன் இருந்துச்சுன்னா சம பருமனுள்ள வாயுக்கள் அனைத்தும் சம எண்ணிக்கையிலான அணுக்களை பெற்றிருக்கும், மூலக்கூறுகளை பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சம எண்ணிக்கையிலான மூலக்கூறுகளை பெற்றிருக்கும். அந்த மூலக்கூறுகளினுடைய எண்ணிக்கை ஈக்குவல் டு என்னென்னு வச்சுக்கிறோம்? என்னன்னு வச்சுக்கிறோம். அப்போ ஆவி அடர்த்தி ஈக்குவல் டு என், இதை போட்டுறோம், இங்கே போட்டுறோம். அதாவது அதில் என் இருக்குன்னு சொல்லி சொன்னால் என் மூலக்கூறு வாயு அல்லது ஆவியின் நிறை பை என் மூலக்கூறு ஹைட்ரஜனின் நிறைன்னு சொல்கிறோம். அடுத்த பாயிண்ட் என்னத்துக்கு போகிறோம்? என் ஈக்குவல் டு 1ன்னு வச்சுக்கிட்டா ஆவி அடர்த்தி ஈக்குவல் டு ஒரு மூலக்கூறு வாயு அல்லது ஆவியின் நிறை பை ஒரு மூலக்கூறு ஹைட்ரஜனின் நிறைன்னு சொல்லி இதை எழுதிடுறோம். அடுத்த ஸ்டெப் என்ன சொல்கிறோம்? ஹைட்ரஜன் என்பது ஈரணு மூலக்கூறு, ஈரணு மூலக்கூறு. அப்போ வந்து ஒரு மூலக்கூறு ஹைட்ரஜனுக்கு போகலாம், இந்த இடத்துல ஒரு மூலக்கூறு ஹைட்ரஜனுக்கு போகலாம், 2 இன்ட்டு ஹைட்ரஜன் அணுக்களின் எண்ணிக்கைன்னு போடுறோம். மேலே இருக்கிறது அப்படி ஆவி அடர்த்தி அப்படியே எழுதிக்கிறோம், ஒரு மூலக்கூறு அப்படியே எழுதிக்கிறோம். இந்த இடத்துல ஒரு மூலக்கூறு ஹைட்ரஜன்கிறது போல் என்ன பண்ணிக்கிறோம்? 2 இன்ட்டு ஹைட்ரஜன் அணுக்களின் நிறைன்னு சொல்லி போடுறோம். போட்டுட்டோம் இல்லையா? மேலே இருக்கிறது அப்படியே எழுதி கீழே போட்டுக்கிறோம். அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இவ்வளோ வரைக்கும் முடிச்சுட்டு நிறுத்திட்டு அடுத்த ஸ்டெப்பு போயிட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டேன்னா, இந்த ஆவி அடர்த்தி ஃபார்முலாவை வந்து ஒப்பு மூலக்கூறு நிறை ஃபார்முலாவோட கம்பேர் பண்ணுறோம். ஆவி அடர்த்தி ஃபார்முலா நம்ம இங்கே இருந்ததை அப்படியே எழுதிக்கிறோம். 2 ஹைட்ரஜன்கிறது என்ன நினைக்கிறோம்? 2 இன்ட்டு ஒரு ஹைட்ரஜன் எழுதிக்கலாம். ஈரோன் 2 தானே, வெறும் 2 ஹைட்ரஜன்கிறது எப்படி பிரிச்சுக்கலாம்? 2 இன்ட்டு ஒரு ஹைட்ரஜன் எழுதிக்கிறோம். நம்மளுக்கு ஒப்பு மூலக்கூறு நிறைக்கு என்ன ஃபார்முலா தெரியும்? நம்ம முதலையே ஸ்டார்டிங்லேயே எழுதி வைக்க சொல்லிட்டேன். அப்போ அதை மறுபடியும் எழுதுறாங்க. எழுதிட்டு இந்த ஒப்பு நிலைக்குறை ஃபார்முலாவோட இதை கம்பேர் பண்ணி பார்க்குறோம். ஆவி அடர்த்தி ஈக்குவல் டு இந்த ரெண்டை மட்டும் விட்டுட்டோம்னா மீதி இந்த ஃபார்முலா ஃபுல்லாக எதுக்கான ஃபார்முலா? மூலக்கூறு நிறைக்கான ஃபார்முலா, ஒப்பு மூலக்கூறு நிறைக்கான ஃபார்முலா. அப்போ ஆவி அடர்த்தி ஈக்குவல் டு ஒப்பு மூலக்கூறு நிறை பை இந்த ரெண்டை போட்டுறோம். ரெண்டை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் 2 இன்ட்டு ஆவி அடர்த்தி ஈக்குவல் டு ஒப்பு மூலக்கூறு நிறை அல்லது ஒப்பு மூலக்கூறு நிறை ஈக்குவல் டு 2 இன்ட்டு ஆவி அடர்த்தின்னு சொல்லி கம்ப்ளீட் பண்ணுறோம். Thank you.